நைட்டு ஹாய் அக்கா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. அக்கா என்ன நைட்டு ஸ்பெஷல்? கத்திரிக்காய். வீட்டில் வந்து கத்திரிக்காய் விளைஞ்சிருந்துச்சு, அதை வந்து தொக்கு அந்த கடையல் பண்ணிட்டு தோசை ஊற்றணும். இருக்கு பாருங்க கத்திரிக்காய். இது எல்லாமே எங்கள் வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய். இது எல்லாமே கடைவாங்கல்ல, தக்காளி பழம் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அது செஞ்சுட்டு தோசை ஊற்றணும். அக்கா உங்கள் பொண்ணு பெயர் என்ன? என்னோடய பொண்ணு பேர் மகேஷ், என்னோடய பேர் நேசமணி. இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்ததுனால வந்து படுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கினோன்னே இப்போ எந்திரிச்சு வேலை பார்க்கவே பிடிக்கல. யாராவது சாப்பாடு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், சாப்பிட்டு அப்படியே தூங்கலாம் நிம்மதியாக. கத்தியில் வந்து காய் வெட்டும் போது இங்கேயே தான் கவனம் இருக்கணும். அங்கே நான் பார்த்துட்டு பேசிட்டு இருந்தேன். காலைல அந்த மாதிரி தான் தோசை கல் சுட்டு. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே லைக்கு போடல, லைக்கு போட்டு விடுங்க. ஒரு லைக்கு போடுங்க. நானும் உங்களுக்கு அந்த சமையலை கொஞ்சம் காட்டிடுறேன். இந்த வேகுது பாருங்க, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், ஒரு மிளகா வத்தல். ஓகேங்களா, எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. மிளகா உப்பு எல்லாம் போட்டு இதை வேக வச்சுட்டேன். தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. இதில் எல்லாம் வெந்து நல்லா குழஞ்ச உடனே நல்லா பருப்பு மத்து ஊற்றி நல்லா கடைஞ்சிடணும். கடைஞ்சி முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். லைக்கு போட்டு விடுங்கப்பா.
வேலை நெருங்கி முடிஞ்சிட்டு கொஞ்சம் தான் இருக்கு. மதியம் வச்ச ரசம் அப்படியே இருக்குது, அப்பளம் அப்படியே இருக்குது. பேசாட்டி சோறை வடிச்சிருக்கலாம். இப்போ தான் யோசனை வருது. சோறு என் வீட்டில் யாருக்குமே இறங்காது. எல்லா வேலையுமே நெருங்கி முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வேக வச்சிட்டோம்னா கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் தோசை ஊற்ற வேண்டியதுதான். தோசைக்கு மாவு வந்து காலையில் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் வச்சுட்டு அதில் என்ன பண்ணணும்னா கோதுமை மாவு கொஞ்சம் கரைச்சி சேர்த்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கனால நம்ம வேறு எதுவும் கலக்கக்கூடாதுல்ல. ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது எங்கள் வீட்டில்.